விதமாக 3 திங்ஸ் உலகத்துல தீமையானவைகளை, கிறிஸ்தவர்களுக்கு விரோதமானவைகளை, தேவ பிள்ளைக்கு எதிரானவைகளை செய்கிறவர்களை ஓட்டுகிற 3 விஷயம். டிரைவர்ஸ். முதல் டிரைவர் சுயம். அல்லேலூயா. சுயத்தினால நிறைந்த ஒரு மனுஷன் நிச்சயமா ஆக்சிடென்ட் பண்ணுவான். அல்லேலூயா. எதிரில் இருக்கிற ஆளையும் இடிப்பாரு, தன்னும் இடிச்சிட்டு. தேவன் பெருமை உள்ளவனுக்கு சுயம் டிரைவ் பண்ற ஒரு கார் கண்டிப்பா ஆக்சிடென்ட் ஆகும், கண்டிப்பா மற்றவர்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். இரண்டாவது பிசாசு. பிசாசு டிரைவ் பண்ற ஒரு மனுஷன் நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல எப்பவுமே. அதனால தான் ஆவியில ஜெபிக்கிறதுக்கு சொன்னேன். ஆவியில ஜெபிச்சாதான் இந்த மனுஷன் சுயத்தினால, இந்த மனுஷன் பிசாசுனால. யார் டிரைவர் சீட்ல இருக்கா? அந்த அம்மா இல்லை. என்ன பேசினாங்களே அந்த அம்மா கிட்ட சண்டை போட்டா கார் கிட்ட சண்டை போடுறதுக்கு சமம். அது நம்மை முட்டாள்களாக்கும். அந்த ஐயாவை இல்லை, அந்த ஐயாவை பத்தி பிறகாக பேசுறது இல்லை. அந்த ஐயாவை பத்தி பேசுனா நம்ம என்ன முட்டாள்களுக்கு சமமாகும். யார் ஓட்டுறான்னு கவனிக்கணும். உள்ள டிரைவர் யார் இருக்கான்னு போய் பார்க்கணும். டிரைவ் பண்றது யாரு? சுயமா இருக்கா. ரெண்டாவது பிசாசு. பிசாசு அவங்கள டிரைவ் பண்ணும். ஜென்ரேஷனல் பரம்பரையா வருகிற சில சுபாவங்கள், சில மந்திரங்கள், சில பிள்ளை சூனியங்கள், சில ஆவிகள், இவைகள்லாம் என்ன பண்ணும்? டிரைவ் பண்ணும் ஒரு சில மனுஷர்களை. மூன்றாவது ஏதோ ஒரு மனுஷன், ஏதோ ஒரு சம் அதர் பர்சன். நீங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு சில பேரை பிசாசும் டிரைவ் பண்ண மாட்டான், சுயமும் டிரைவ் பண்ணாது. ஆனா அவங்கள பிசாசை உடைய தேவனை அல்லாத ஒரு மனுஷியோ மனுஷனோ ஏறி உட்காந்து அவங்கள டிரைவ் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா அப்படிப்பட்டவங்கள? அவங்க பேர் தான் என்ன தெரியுமா? Innocent people. அல்லேலூயா. எந்த அளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னசென்ஸ் is dangerous. அப்பாவித்தனம், அறியாமை என்பது கிறிஸ்தவத்தில் பயங்கர டேஞ்சரஸ். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, என் ஜனங்கள். அப்ப பாத்தீங்களா, யுத்தத்துல சாகிற ஒரு கூட்டம் இருக்கு, சத்ரு அழிச்சு சாகிற ஒரு கூட்டம் இருக்கு, தானா போய் விழுந்து சாகிற ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா இந்த வசனத்தை சொல்லுகிறது ஏதோ புறஜாதிகளை குறித்து இந்த வேதம் சொல்லல, என் ஜனங்கள் அறிவில். நான் சொல்றேன், இன்னசென்ஸா இருக்கிறீங்கன்னா கர்த்தரிடத்துல கேட்டு புறாவை போல இன்னசென்ட்டா இருந்தாலும் சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களா இருக்கணும். இந்த காம்பினேஷன் கிறிஸ்தவர்களுக்குள்ள இல்லைன்னா, நீங்க இன்னசென்ட்டா இருந்தீங்கன்னா உங்க மேல யாரோ ஒருத்தர் உட்காந்து உங்களை டிரைவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒண்ணு, அது மற்றவர்களை இடித்து மற்றவர்களுக்கு ஆக்சிடென்ட்டை உண்டு பண்ணும். ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையை அது அழித்து போட்டுரும். மூணு விஷயம் ஒரு மனுஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், டிரைவ் பண்ணும், ஓட்டும். முதலாவது சுயம், ரெண்டாவது பிசாஸ், மூன்றாவது சில மனிதர்கள். நான் பார்த்துருக்கிறேன், என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க ஒரு சில பேர், அவங்களோடு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இவர் இப்படி ஆயிட்டாரு. சொல்லியிருக்கீங்களா? இவங்களோடு இணைந்ததுக்கு அப்புறமா தான் அந்த மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மூளைக்குள்ள உட்காந்து எந்த திசைக்கு போகணுன்றதை அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க. அவங்க சொல்றதையெல்லாம் இவங்க கேட்பாங்க. பார்த்துருக்கீங்களா அப்படிப்பட்ட நபர்களை? அவங்க என்ன சொல்றாங்களோ அது இவங்க கேட்பாங்க. தலையை தலையை ஆட்டுவாங்க, அதுக்கு எதிர்பேச்சு பேச மாட்டாங்க. இந்த மூன்று டிரைவர் சீட்ல இந்த மூன்று பேர் இருந்தாங்கன்னா அந்த வண்டி நிச்சயமா ஆக்சிடென்ட் ஆகும். அந்த வண்டி மற்றவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். கைகளை அசைச்சு சொல்லுங்க, இப்படி வண்டி ஓட்டுற நபர்கள் என் முன்னாடி வரக்கூடாது இயேசுவின் நாமத்தில். சொல்லுங்க, நல்லா கையசைச்சு சொல்லுங்க. This is a spiritual prayer. We are praying in spirit. நிறைய பேருக்கு இது தெரியாது. மாம்சத்துல தான் நீங்க பார்த்து யுத்தம் பண்ணியிருக்கிறீங்க. இயேசுவின் நாமத்தில் ஆவியின் கண்களை இந்த திருச்சபைக்கு திறந்து விட தேவ ஆவியானவர் அனுப்பியிருக்கிறார். ஹல்லேலூயா. போய் காரோட சண்டை போடுறதை நிறுத்துங்க. மாம்சத்தோடு மனுஷர்களோடு சண்டை போடுறதை நிறுத்துங்க. அவங்கள பத்தி பேசுறதை நிறுத்துங்க. கை அசைச்சு சொல்லுங்க இயேசுவின் நாமத்துல. கை அசைங்க, நல்லா கை அசைச்சு, இயேசுவின் நாமத்தினால சுயத்தால் இயக்கப்படுகிற மனிதர்கள் என் வாழ்க்கைக்கு எதிரே வராமல் இருப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிசாசால் இயக்கப்படுகிற மனிதர்கள் எனக்கு எதிரேயும் என் குடும்பத்திற்கு எதிரேயும் என் ஊழியத்திற்கு எதிரேயும் வராமல் இருப்பார்களாக. மற்ற மனிதர்களால் இயக்கப்படுகிற நபர்கள் இயேசுவின் நாமத்தில் என் குடும்பத்திற்கு எதிரே வராமல் இருப்பார்களா. ஹல்லேலூயா. இவங்க மூணு பேருக்காக மூணு விதத்துல ஜெபிக்கலாம். முதலாவது, சுயத்துல இயக்கப்படுகிற மனிதர்களுக்கு தேவ சந்திப்பு வேணும்னு ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தர் வந்து அவங்கள சந்திக்கணும். எப்படி சந்திக்கணும்? கர்த்தர் வந்து நின்று சந்திக்கணும். அப்படி சந்திச்சா அவங்க சுயம் சாகும், அவர்கள் இருதயங்கள் நொறுக்கப்படும், அவர்கள் தாழ்வார்கள். ஹல்லேலூயா. தாழ்த்தி தன்னை ஒப்பு கொடுப்பாங்க. ரெண்டாவது, பிசாசினால் இயக்கப்படுகிற மனிதர்களுக்கு எப்படி ஜெபிக்கணும்னா போராடி ஃபைட் பண்ணி ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. இதை நம்ம மாத்தி மாத்தி, அதுதான் நான் சொல்றேன். முதல்ல ஒரு விஷயத்தை என்னன்னு அனலைஸ் பண்ணணும். ரெண்டாவது, அந்த விஷயத்துக்கு நீங்க டாக்டர் கிட்ட போனீங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு டாக்டர் 4 டப்பா வச்சுட்டு நீங்க என்ன வழின்னு சொன்னாலும் அந்த 4 டப்பால இருக்க 4 மாத்திரை எடுத்து கொடுத்தா உங்களுக்கு வியாதி போகுமா? அப்படியெல்லாம் சில மாத்திரை பூதங்கள் இருக்க தான் செய்றாங்க. இப்போ எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. இப்போ என்ன பண்றாங்க, ஒரு வியாதி வந்த உடனே அதுக்கு எவ்வளோ டெஸ்ட்டு, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் தான், நீங்க டாக்டரே பார்க்க முடியாது. ஆமா தானே? நான் படித்தது ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட். என் வேலை என்னன்னா, ஃபஸ்ட்டு டாக்டரை பார்க்க மாட்டாங்க, எங்களை தான் பார்க்கணும். நாங்கள் அந்த பேஷண்ட்டோட சிம்டம்ஸை கேட்போம், அவங்களுக்கு என்னெல்லாம் டெஸ்ட் கொடுக்கணும் நாங்கள் எழுதி கொடுப்போம். அவங்க டெஸ்டெல்லாம் எழுதி கொடுத்து அவங்க போய் வாங்கிட்டு அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க டாக்டர் ட்ரீட்மெண்ட் தான். இப்போ எங்கள் வேலை என்னென்னா டயக்னோஸ் பண்ணும். என் வேலை, என்னுடைய பிரதான வேலை இருதயத்தில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிப்பேன் நான். அதான் எனக்கு வேலையை. கண்டுபிடிச்சாதான் டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல சொல்யூஷன் கிடைக்கல, நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கல. ஏன் நான் கண்டுபிடிக்கல? இது சுயத்தினால் இயக்கப்படுகிறதா, பிசாசினால் இயக்கப்படுகிறதா, மனிதர்களால் இயக்கப்படுகிறது?
இதற்கு பின்பாக கிரியை செய்கிறது எந்த ஆவி? மனுஷ ஆவியா, சுயத்தின் ஆவியா, மாம்சத்தின் ஆவியா, இல்ல பிசாசின் ஆவியா? ஒரு மனுஷன் தன் சுயத்தினால இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எப்படி ஜெபிக்கணும் அந்த மனுஷனுக்காக? ஆண்டவரே சந்தியும், ஆண்டவரே சந்தியும். சந்திச்சாரா கர்த்தர்? சந்திச்சாரா? யாரை சந்திச்சாரு? யாரை சந்திச்சார்? தன்னால் நிரம்பி இருந்த அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் சந்திச்சார். எப்படி ஜெபிக்கணும்? ஆண்டவரே எங்களை துன்புறுத்துறானே, ஆக்சிடென்ட் பண்றானே, ஜெபிக்கணும். நாங்க நல்லா தானே, அப்படிதானே இருப்பாங்க சீஷர்கள், நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க, ஆனா வந்து ஆக்சிடென்ட் பண்றான். யார் பண்றது இது? சவுல். கர்த்தரே நீர் சந்தியும் என்று சவுலை ஜெபித்த உடனே சவுலின் சுயம் சாகத்தக்கதாக கர்த்தருடைய வெளிச்சம் அவன் மேல உதித்து, நீ ஒண்ணுமில்ல, நீ ஒண்ணுமில்ல, உன் சுயத்தினால இயக்கப்படுற, நான் உன்னை இயக்க ஆரம்பிச்சா உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்வேன். கர்த்தர் கையில் எடுத்தார். கையை அசைச்சு சொல்லுங்க, சவுல்கள் சந்திக்கப்படுவதாக. சவுல்கள் சந்திக்கப்படுவ. நன்மையானதை பேசுகிற ஒரு ரத்தம் இருக்கிறது உங்களுக்காக. ராகா பாஷி காதா ரோ. அல்லேலூயா. பிசாசினால் இயக்கப்படுகிற மனிதர்களுக்கு எப்படி ஜெபிக்கணும்? அந்த ஆவிகளோடு போராடி ஜெபிக்கணும். அதான் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. இந்த போராட்டத்துல புறமுதுகு காண்பிக்க முடியாது மந்திரி ஐயா. ஏன்னா எல்லா விதமான அந்த போராட்டத்துக்கு நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? சர்வாயுத வர்க்கம். சர்வாயுத வர்க்கம் முன்னாடி மட்டும்தான் மூடும், பின்பாக மூடாது. பின்னாடி திருப்பி பார்த்தா ஃபுல்லா நூலு தான் கட்டியிருக்கும். கரெக்டா இல்லையா? எத்தனை பேர் அந்த மாதிரி வேஷம் போட்டிருக்கீங்க? வேஷம் பார்த்துருக்கீங்களா? ஏஞ்சலா, இப்ப கிறிஸ்மஸ்க்கெல்லாம் வேஷம் போடுவாங்க. எப்படி போடுவாங்க? ஏஞ்சலா போடுவாங்க. இந்த ஏஞ்சலா போடுற பிள்ளைய பார்த்தா முன்னாடி அழகா சிறகு இருக்கும், திருப்பி பாருங்க பின்னாடி கயிறு தான் இருக்கும். அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கும், திருப்பி பாருங்க பின்னாடி ஃபுல்லா முடிச்சு முடிச்சா இருக்கும். அப்படிதான் சர்வாயுத வர்க்கமும் முன்பக்கத்தை முழுவதுமாய் மூடும், பின்பக்கத்தில் ஒண்ணுமே இருக்காது. அதனால பிறமுது காமிச்சிங்கன்னா ஒரே அம்பு பிசாசு தூக்கிடுவோம். யுத்தத்துல வந்துட்டீங்க. கிறிஸ்தவர்களாய் அடியெடுத்து வைத்த உடனே எங்க தெரியுமா வச்சோம் நம்ம காலை? அல்லேலூயா. சீனாய் மலையினிடத்திற்கும் தெளித்த ரத்தத்தை பேசுகிற இயேசுனிடத்துக்கும் மாத்திரமல்ல, யுத்த களத்துக்கும் தான் கால் எடுத்து வச்சிருக்கிறோம். அல்லேலூயா. திரும்பி பார்க்க கூடாது, போராடணும். எப்படி சொல்லுங்க? போராடணும். கையை அசைச்சு சொல்லுங்க. உங்க குடும்பத்துல யாராகிலும் பிசாசினால் இயக்கப்பட்டு, ஆவிகளால் இயக்கப்பட்டு, மந்திரங்களால் இயக்கப்பட்டு, அல்லேலூயா, சத்துருடைய தந்திரங்களால் இயக்கப்பட்டு இருக்கிறாங்கன்னா நீங்க கையை உயர்த்தி அசைச்சு அல்லேலூயா ஜெபிக்கணும். இயேசுவின் நாமத்துல பொல்லாத ஆவியை கர்த்தர் கொடுத்த ஆண்டு சொல்றாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே இயேசுதான் சீஷர்களை பார்த்து சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? சர்ப்பங்களை மிதிக்கவும், சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும், சத்துருவின் சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன்.
அத்தாரிட்டி இல்லாதவங்க தான், அதிகாரம் இல்லாதவங்க என்ன பண்ண முடியாது. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் திடீர்னு ஒரு ஆள் உள்ள இப்படி வந்து எழுங்க அப்படின்னு என்ன சொல்ல முடியுமா? பார்த்து என்னை பார்த்து என்ன பண்ண முடியாது, சொல்லவே. ஆனா நம்ம பாஸ்டர் உள்ள வந்து எழுமா அப்படின்னு சொன்னா நான் எழணுமா எழக்கூடாதா? ஏன்னா அவர்கிட்ட இந்த சபையின் மேல அதிகாரம் இருக்கு. அதிகாரம் இல்லாத ஒருத்தர் வந்து, ஆமா தானே, ஒரு கண்டக்டர் எழுனா டக்குன்னு எழுந்துருவோம். யாரோ ஒருத்தர் வந்து எழு எழு சீட்டு எனக்கு வேணும் அப்படின்னா எழுவீங்களா? ஏய் நான் எப்போ வந்தனாக்கும், நான் யாராக்கும், இந்த பஸ் யாருது தெரியுமா அப்படின்னு சண்டை போடுவோம். ஏன்? அந்த மனுஷங்கிட்ட அத்தாரிட்டி இல்லை. ஆனால் அந்த கண்டக்டர்கிட்டும் டிரைவர்கிட்டும் அத்தாரிட்டி இருக்கு. அவங்க எப்போ வேணாலும் சீட்லேருந்து உங்களை எழுப்பி இறக்கி விடலாம். ஆமாவா இல்லையா? உங்ககிட்ட அதிகாரம் இருக்கும்போது ஏன் போய் கெஞ்சி நிற்கிறீங்க? உங்ககிட்ட அதிகாரம் இருக்கும்போது உங்க வீட்டில் அமர்ந்து சிங்காசனத்தில் அமர்ந்த மாதிரி உங்க வீடுகளில் அமர்ந்து கிரியை செய்கிற சத்துருவை இயேசுவின் நாமத்துல எழு, இந்த சீட்டு உனக்கு இல்லை, இந்த சீட்டு என் அப்பாவுக்குன்னு சொல்றதுக்கு அத்தாரிட்டியை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சத்துருவின் சகல வல்லமையும் மேற்கொள்ளுகிற அதிகாரம் உங்க கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கு. பிசாசினால் இயக்கப்படுகிற மனிதனை யுத்த ஜெபத்தினாலும் போராட்டத்தினாலும் ஆவியில் ஜெபம் பண்ணி உங்களால் ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. மற்ற மனிதர்களால் இயக்கப்படுகிறவர்களுக்கு எப்படி ஜெபிக்கிறது? ரொம்ப சிம்பிள். கனெக்ஷனை கட் பண்ணுங்க ஆண்டவரே, ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. வெரி சிம்பிள். கனெக்ஷனை கட் பண்ணுங்க. நீங்க செஞ்சு மட்டும் பாருங்க. ஒருவடு ஓடு ஒருவர் யுத்தம் பண்ணி, அப்படிதானே வசனம் சொல்லு. ஆமென். பெராக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம். இப்ப 3 பேர் சேர்ந்து வந்து அட்டாக் பண்றாங்க, 3 தேசம். ஆமா தானே? ஆனா வசனம் என்ன சொல்லுகிறது? இவர்கள் துதிக்க ஆரம்பிக்கும் போது ஒருவரோடு ஒருவர், அப்படிதானே இருக்கு. வேற எனிமையே வேணாம். This is a spiritual prayer. Hallelujah. அந்த நபரோடு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் என் கணவர் குடிக்க ஆரம்பிச்சார். அந்த பிள்ளைகளோடு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் என் பிள்ளை என் சொல் பேச்சை கேட்காம மாறி போனான். இந்த அம்மாவோடு சேர்ந்து உட்காந்து பேசினதுக்கு அப்புறமா தான் நல்லா இருந்த என் மாமியார் இன்னைக்கு என்ன சந்தேகத்தோடு பார்க்கறாங்க. தேவையில்லாத நட்புகளாலே குடும்பங்களுக்குள்ள, தேவையில்லாத ஐக்கியங்கள்னாலே குடும்பங்களுக்குள்ள, தேவையில்லாத நபர்களுக்கு இடம் கொடுத்து அவங்கள உங்க மேல உட்கார வச்சு அவங்க டிரைவ் பண்றதுக்கு உங்களையும் உங்கள் வாழ்க்கையை நீங்க இடம் கொடுத்திருப்பீங்கன்னா, இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட உறவுகளை கர்த்தர் துண்டிப்பாராக. கர்த்தருடைய அக்கினி இறங்கி வந்து அந்த கயிறுகளின் மேல் படுவதாக. ஷகதுரபலஷிகதரோ. எப்படிப்பட்ட சங்கிலிகளால் அவர்கள் கட்டியிருந்தாலும் கர்த்தருடைய அக்கினி இறங்கி வரட்டும். எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. டைமே முடிஞ்சிருச்சு. ஆமென்.
கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசியிருக்கிறார். நன்மையானவைகளை பேசுகிற ஒரு ரத்தம் உங்களுக்காக இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நன்மையான பேசுகிற ரத்தத்தினால் நான் என்ன பலனை பெற்றுக்கொண்டேன்? முதலாவது பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. மறுபடியும் நீங்க தவறு செய்யும் பொழுது உங்களை மறுபடியும் தூக்கி எடுக்கிற கிருபையை பெற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது, பிதாவுக்கு முன்பாக நிற்கிற பாக்கியத்தை பெற்றுக்கொண்டீங்க. ஹல்லேலூயா, ஆமென். நான்காவது, ஆசாரியர் ராஜாக்கள் என்கிற பதவியை பெற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. ஆசாரியர்கள் கெஞ்சி ஜெபித்து ஜெயிப்பாங்க, ராஜாக்கள் சண்டை போட்டு ஜெயிப்பாங்க. ரெண்டுமே நீங்க தான், ரெண்டுமே நீங்க தான். ஆசாரியன் கெஞ்சி ஜெபித்து பிதாவினிடத்துல கெஞ்சி ஜெபித்து, ஆண்டவரே சந்தியும், இந்த மனுஷன் சுயத்தினால் இயக்கப்படுகிறானேன்னு கெஞ்சி ஜெபிச்சு மேற்கொள்ளுவாங்க. ஆனா ஒரு ராஜா கெஞ்சி எல்லாம் நிக்க மாட்டான், போவான், அடிச்சு தூக்குவான். பிசாசினால் இயக்கப்படுகிறவர்களை அப்படி ஜெயிக்கணும். ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் இனி கைகள், உங்க கைகளில் ரத்தம் கொடுக்கப்பட போகிறது. உங்க கைகளில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம் உங்க கைகளில் கொடு. எழுந்து நிற்போமா? ஷதுரபலா கிஷேதுராபா. நன்மையானவைகளை பேசுகிற ஆபேலின் ரத்தத்தை பார்க்கிலும் மேன்மையானவைகளை பேசுகிற இயேசுவின் ரத்தம் உங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. ஆவியில் ஜெபிக்கிற அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில பெருக கர்த்தர் இன்றைக்கு விரும்புகிறார். மாம்சத்துக்குள்ளாய் பாவிகளாய் இருந்த உங்களை நீதிமான்கள் ஆக்கிய ஒரு தேவ ரத்தம், தூரமாய் அந்நியராய் இருந்த உங்களை கிட்டே கொண்டு வந்த இயேசுவின் ரத்தம். ஷாகாதுரபாலாதிரா ரீகபாலா தேசே துரபா. கைகளை அப்படியே உயர்த்தி சொல்லுங்கப்பா, நீர் சிந்தின ரத்தத்துக்காக நன்றி, பாவ மன்னிப்பாகிய மீட்புக்காக நன்றி, என்னை மன்னிக்கிற உம்முடைய கிருபைக்காக நன்றி, என்னை பிதாவுக்கு முன்பாக ஆசாரியனாய் நிறுத்தின ரத்தத்துக்காக நன்றி, என்னை ராஜாவாய் மாற்றின உம்முடைய ரத்தத்துக்காக நன்றி. ஆட்டுக்குட்டியான ஒரு ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். இயேசுவின் ரத்தத்தினாலே சுகம், இயேசுவின் ரத்தத்தினாலே ஜெயம், இயேசுவின் ரத்தத்தினாலே நன்மைகள், இயேசுவின் ரத்தத்தினாலே மேன்மைகள், ப்ரமோஷன்ஸ், உயர்வுகள், பதவிகள். ஷீகாபாதாரா ஷேதாரா. கொஞ்சம் அப்படியே டங்ஸ்ல பேசுங்க, வாய்களை திறந்து பரிசுத்த ஆவியான இடைபடட்டும். உங்க ஆவியின் கண்களை கர்த்தர் திறக்கிறார்.
நிறைய நாள் ஜெபிச்சு ஜெபத்துக்கு பலன் இல்லை, எப்படி ஜெபிக்கிறதுன்னு தெரியல, ஜெபிச்சு ஜெபிச்சு சோர்ந்து போய் இருக்கிற ஒரு சிலரோட கர்த்தர் இன்றைக்கு பேசி இருக்கிறார். முதல்ல இனங்கண்டுகொள், இனங்கண்டுகொள் சகோதரியே, இனங்கண்டுகொள் சகோதரா. ரிகபதரா பஷிகதரா. அவங்க உங்க பேரை கெடுக்கிறாங்கன்னா அவங்க இல்ல, அந்த காரோட சண்டை போடுறதை நிறுத்துங்க. மாம்சத்தோடு ரத்தத்தோடு சண்டை போடுறதை நிறுத்துங்க. ஆவியோடு ஆவியில் யுத்தம் பண்ண ஆரம்பிங்க. அவர்களுக்கு பின்புலத்தில் கிரியை செய்கிற ஆவியை கண்டுபிடிங்க. மாம்சத்தின் ஆவியோ, சத்துருவின் ஆவியோ, மனுஷனின் ஆவியோ, எது இயக்கினாலும் இன்றைக்கு ஒரு விடுதலையினால், விடுதலையினால் ஆவியில ஜெபிக்க கிருபை தாங்கன்னு கேளுங்க. என் கண்களை திறந்து விடுங்கப்பா. நான் எப்படி ஜெபிக்கணும், நான் எப்படி ஜெபிக்கணும்? மாம்சத்துல பார்த்து ஜெபிக்கிறவள் அல்ல, ஆவியில பார்த்து ஜெபிக்கணும். ஷகபதுரபாபா, விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். கைத்தட்டி. விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார். இயேசுவின் ரத்தத்தினால் ஜெயம்.
எனக்குள்ளே இருக்கிறார்.
என்ன ஆனந்தம், அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். ஆவியால் நடத்தப்படுகிற சபையாய், ஆவியால் நடத்தப்படுகிற மனுஷனாய், ஆவியால் நடத்தப்படுகிற மனுஷியாய்.
அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார்.
சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். ஓஹோ, வெற்றியுண்டு, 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 நமக்கு வெற்றியும். பாட பாட ஒரு ஜெயத்தின் அபிஷேகம். பாட பாட இயேசு கிறிஸ்து சிலுவையில் சம்பாதித்த அந்த ஜெயம், ஒரு ஜெயம், ஒரு சுகம், ஆரோக்கியம், வெற்றி.
நமக்கு
வெற்றியுண்டு, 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 நமக்கு வெற்றியுண்டு, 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 வெற்றியுண்டு.
நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு.
சாத்தானின் அதிகாரம் எல்லாம் என் இயேசு பறித்துக் கொண்டார். உங்களுக்காக சிலுவையில் சிந்தின இயேசு
சாத்தானின் அதிகாரமெல்லாம்
என் இயேசு பறித்துக் கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார், அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார். இயேசு காலாலே மிதித்து விட்டார். மிதிங்க, காலை மிதிச்சு பாடுங்க.
காலாலே மிதித்து
சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிற அபிஷேகம் உங்க கால்களை இறங்கு.
வாழும் எனக்கு
ஷகதரிகபதோ.
போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு
எப்போதும் வெற்றி உண்டு. கைகளை தட்டி வெற்றி. ஷகதிரலிதரோபா ஷிந்தரிகரபதிரலபதிரலப்.
நமக்கு
அந்நிய பாஷை.
வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு
வெற்றியுண்டு, வெற்றியுண்டு, வெற்றி. தோல்வி இல்லை, தோல்வி இல்லை, தோல்வி இல்லை, தோல்வி இல்லை. இனி நான் தோற்பதில்லை, தோற்பதில்லை, தோற்பதில்லை. தோல்வி இல்லை, தோல்வி இல்லை, தோல்வி இல்லை. இனி நான் தோற்பதில்லை. கைகளை பலமா தட்டி என்னை ஜெயிக்க பண்ணுகிற இயேசுவின் ரத்தம், என்னை ஆவியாய் நிறுத்துகிற இயேசுவின் ரத்தம், மாம்சத்தையும் சுயத்தையும் பிசாசையும் ஜெயிக்க வைக்க இயேசுவின் ரத்தம். ரீகா பா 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 ஷீகா தாரா. இனி தோற்று போவது இல்லை. இயேசுவின் ரத்தம் உங்களுக்காய் நன்மையானவைகளை பேசுகிறது, உங்களை ஜெயிக்கிறவர்களாய் நிறுத்துகிறது. இனி பாவ மன்னிப்பாகிய மீட்பு. ரகா பகதரா. நீ செய்த பாவத்தை அறிக்கையிடு, கர்த்தர் உன்னை மன்னிக்கிறார். Thank you ஏசப்பா, எங்களோடு பேசி நீர் வெளிப்படுத்தின வார்த்தைக்காய் நன்றி. தொடர்ந்து உம்முடைய பந்தியில் கலந்து கொள்ள உதவி செய்யும். உம்மை நினைவு கூர்ந்து, உம்முடைய ரத்தத்தை நினைவு கூர்ந்து இந்த பந்தியில் கலந்து கொண்டு உம்முடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் புசித்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கைகளை தட்டுவோமா?